நண்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வருகின்ற பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்றைக்கு நம்மளுடைய kali manthirigam YouTube channel சார்பாக காளி தீட்சை வழங்க இருக்கோம். இந்த காளி தீட்சையில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாந்திரிக விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஒரு அடிப்படையாகவும் இந்த காளி தீட்சைங்கிறது இருக்கும். ஏன்னா நிறைய பேர்களுக்கு மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். சில பேர்களுக்கு இதனுடைய அருமை புரிஞ்சு கடல் கடந்து கூட வர்றாங்க. சில பேர்களுக்கு இதனுடைய அருமை வந்து புரிகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காளி தீட்சையோடு காளி உபாசனை செய்யக்கூடிய, அதாவது காளியை வசியம் பண்ண பண்ணக்கூடிய ரகசிய முறையும் வழங்கப்படும். அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா குரு ரட்சை, குரு உபதேச மந்திரம், குரு கனி, இந்த விஷயங்களும் இந்த காளி தீட்சையின் போது வழங்கப்படும். இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு தீட்சை வாங்குறீங்க, அதாவது காளி தீட்சை வந்து வாங்குறீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு சில பேர் சொல்லும்போது ஓ உங்களுக்கு அது தெரியாது போல அப்படின்னு நமக்கே அப்போ தான் தோணுது. என்ன அப்படின்னா, இப்போ நான் காளி தீட்சை கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம காளி வந்து அவங்க கூட போகும், சரிங்களா? இப்போ உண்மையாக வந்து இப்போ நான் வந்து நான் காளி தீட்சை கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம காளி அவங்க கூட கம்பல்சரி போகும், சரிங்களா? இது வந்து எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு தான் நம்மளாம் நினச்சிக்கிட்டு இரு இருந்தேன் இது வரைக்கும். அப்போ சில பேர்கிட்ட பேச, தீட்சை வாங்கினவங்ககிட்ட பேச பேச தான் தெரியுது, அப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது இருக்கு அப்படின்னு. புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது இப்போ நான் தீட்சை கொடுக்குறேன்னா, நான் உனக்கு இப்போ உங்களுக்கு தீட்சை கொடுக்குறேன்னா எம்ம காளியும் உங்கள் கூட வரும், சரிங்களா? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவியாகவும் இருக்கும். நீங்கள் மாந்திரிக விஷயங்கள் அதையும் வழிபாடும் பண்ணலாம், சரிங்களா? அதாவது நான் எப்படி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேனோ அதே போல் நம் தெய்வமும் உங்கள் கூட வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆபத்தான நேரத்தில் சப்போர்ட்டாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு தான் வந்து குரு வந்து மாந்திரிக விஷயங்கள் கற்றுக்கும் போது குரு வந்து வித்தையை வந்து தொட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அப்படி கொடுக்கும்போது நாங்கள் வணங்கின தெய்வமும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.